பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செவ்வாயன்றுடன் முடிந்தது. டிடிவி தினகரனின் அ.ம.மு.க.விற்கு சின்னம் ஒதுக்குவது தொடர்பான வழக்கு காலையில் முடிந்த நிலையில் தினகரன் கட்சியினர் அந்தந்த தொகுதி தேர்தல் அலுவலர்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்தனர். விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் கணபதி தனது ஆதரவாளர்களுடனும் அ.ம.மு.க.விற்கு ஆதரவளித்துள்ள ஒரே ஒரு கட்சியான SDPI கட்சியின் மாவட்ட செயலாளர் அப்துல் கரீமுடனும் சேர்ந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கலுக்கு முன் காரில் ராஜமரியாதையுடன் அழைத்து வரப்பட்ட அப்துல் கரீம் வேட்புமனு தாக்கல் முடிந்தவுடன் நடுத்தெருவில் விடப்பட்டார். வேட்பாளர் கணபதி தனது ஆதரவாளர்களுடன் காரில் சென்று விட்டார். வேறு வழியில்லாமல் அப்துல் கரீம் நடராஜாவாகவே வீட்டிற்கு சென்றார். தன்னை நம்பி வந்த கூட்டணி கட்சியினரையே காரியம் முடிந்தவுடன் கழட்டிவிட்ட அ.ம.மு.க. தனக்கு வாக்களிக்கும் மக்களை எவ்வாறு காப்பாற்றும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
Hello testing, hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.